ஹாய், ஹலோ, வணக்கம். கத்திரிக்காய் சேர்த்த மிளகு மீன் குழம்பு செய்யலாமா? அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம். இதுவும் நல்லா வெடித்து வாசம் வரணும். அந்த நேரத்தில் ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோடைய வாசனையும் இந்த எண்ணெயில் கொஞ்சம் இறங்கணும், அதனால தான் அதை முதல்லே போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வதங்கி சுருண்டு வரும்போது இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம், அதுவும் ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு நாலஞ்சு வெங்காயம். உங்களுக்கு எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். நம்ம எப்பவும் சேர்க்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் போல் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்கிறேன். இப்போ இது என்ன ஆகும்னா வெங்காயம் நல்லா அதுக்கு ஒரு சுவை கொடுக்கும், ப்ளஸ் சீக்கிரமாகவும் வெங்காயம் வதங்கி வரும். அதுக்காக நம்ம முதல்ல கொஞ்சம் சேர்க்குறோம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கத்திரிக்காய் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? ரெண்டு சின்ன கத்திரிக்காய் எடுத்துருக்கு. அதை நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப குண்டு குண்டாக கட் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா, ஏன்னா அது எண்ணெயிலேயே வதங்கி தண்ணியில் வேகணும். அதுக்காக இப்படி கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த வெங்காயத்தோட போட்டுடலாம். இப்போ இதை இதுவும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கி விடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு நல்ல பழுத்த தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கையில் கசக்கி புழிஞ்சு அது போட்டுக்குவோம். நல்ல ஒரு சுவை கொடுக்கும், ஒரு வால்யூம் கொடுக்கும். அதுக்காக சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம ஒன்றா பரட்டி விட போகிறோம். நல்லா இது எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு வரணும். மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வெங் தக்காளியும் நல்லா அது ஸ்வெட் பண்ணி நல்லா வேகும். அதுக்காக அது வதங்கியிருக்க நேரத்தில் நம்ம மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு முழு மீன் நான் எடுத்திருக்கேன், நீங்கள் என்ன மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கூட்டு எப்படி இருக்குது, நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நல்ல ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் வரமல்லி. மிளகாய் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப எப்பவும் போல் கொஞ்சம் குறைச்சோ கூட்டியோ சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு இப்போ நான் சேர்த்துருக்கிறது ஒரு மிதமான காரம் தான். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம மிளகும் சேர்க்க போகிறோம். எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரும்போது சரியாக வரும். இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். நம்ம போடுற உப்பெல்லாம் நம்ம கணக்கு வச்சுக்கணும். இப்போ மொத்தமாக நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு இந்த குழம்புக்கானது நான் சேர்த்துட்டேன்.
இப்போ அது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம ஒரு மசாலா தயாரிச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய்னு வச்சுக்கோங்களேன். இது நான் திருவின தேங்காய் எடுக்கிறேன். அது கூட ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இங்கே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்க்கிறேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம குழம்பு பார்க்கலாமா? பாருங்கள், அப்படியே மணக்குது. பாருங்கள், இப்போ இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுவே நமக்கு நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சுன்னு அடையாளம் சொல்லுது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சியும் கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய குழம்புடைய மனம் குணம் எல்லாம் அந்த அளவுக்கு மாறிடும். பாருங்கள், பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல் ஒரு ஆசை வருது இல்லையா? ஓகே, இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போவும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம போட்ட அந்த மசாலாவும் நல்லா வெந்துருச்சு. இந்த இடத்துல நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா மீன் உடையும். இப்போ நம்ம எடுத்து வச்ச மீனை போட்டுருவோம். மீன் போட்டதுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது வேகட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்க்குறோம். இப்போ இது மறுபடியும் எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வருது. அப்போ நம்ம மீனும் கொஞ்சம் வெந்துருச்சு. ஓகே, இப்போ இப்போ மெதுவாக கரண்டி போட்டு ஒன்று ஒன்றா இப்படி நகர்த்தி விடணும். ரொம்ப கரண்டி போட்டு ஆட்டினீங்கன்னா மீனெல்லாம் உடஞ்சி தூளாக போயிடும். இப்போ கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், மூடிட்டு இங்கே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுலேயே இன்னும் கொஞ்சம் மீன் வேகும். இப்போ HandiMagicோடைய ஒரு டச், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நல்லா பொன்னிறமாக இதை வறுத்து எடுத்துக்குவோம். எதுக்குன்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மீன் கொஞ்சம் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சு, நல்லா வந்துச்சு. கம கமன்னு நம்மளுடைய மிளகு மீன் குழம்பு கத்திரிக்காய் சேர்த்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டிஷ் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா சுடு சோறில் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மீன் எதுவுமே உடையலை, ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்ல வாசமாக வந்திருக்கு. நம்ம பொன்னிறமாக வறுத்த பூண்டு இதை கார்னிஷிங்க்கு போடுங்க. இதோடைய வாசம் அப்படி நல்லாயிருக்குங்க. கார்னிஷிங்கு கொஞ்சம் கொத்தமல்லி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங்.